திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். அருள் உடைமையில் குறள் எண் 246. பொருள்நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். பொருள்நீங்கி நமக்கு பணம் இல்லாமல் போய் பொச்சாந்தார் மறந்து போகிறாங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு காலத்தில் பொருள் இல்லாமல் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறதே மறந்து போய் அருள் நீங்கி யாரெல்லாம் அப்படி மறந்து போயிருக்காங்கன்னா அருளே இல்லாமல் அல்லவை செய்கிறவங்க, கெட்டது செய்கிறவங்க. அருள் இல்லைன்னா பொருளும் போகுங்கிறத சொல்கிறார். இந்த மாதிரி முன்னொரு காலத்தில் நம்ம பொருள் இல்லாமல் கஷ்டப்பட்டோமே அப்படிங்கிறத மறந்து போயிடுறான் நாம. இந்த குறளை முதல்ல கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் தன் பிள்ளைங்களை தீவிரவாத இயக்கத்துக்கு அனுப்புகிறாங்க பாருங்கள், அந்த குடும்பத்தார்கிட்ட போய் சேர்க்கணும். கடவுள் பெயராலன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் பணத்தை கொடுத்து அந்த பிள்ளைங்களோட பிரெயின் வாஷ் பண்ணி அருள் இல்லாத குருவலான, அதாவது கொடூரமான செயலை செய்ய வைக்கிறாங்களே, இதனால் அவங்களுக்கு கிடைச்ச பணம் தான் லாபமாக இருக்கா, இல்லை அது அவங்க வீட்டில் தான் தங்குதா? இப்படித்தான் அருள் இல்லைன்னா இதை மறந்து போய் திருப்பி திருப்பி அந்த கொடூர செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்கிறார். குறள் எண் 247. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை யாங்கு. அருள் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த மேலுலகம் இல்லை, பொருள் இல்லாதவங்களுக்கு எப்படி இந்த உலகம் இல்லையோ அப்படின்னு கம்பேர் பண்ணுறார். நம்மளுடைய 3 வேளை சாப்பாட்டுக்கும் இருக்கிற தங்குறதுக்கு பாதுகாப்பான இடத்துக்கும் பொருள் வேணுமேங்க. அத்தியாவசிய செலவுகளுக்கே பொருள் இங்கே தேவை. இந்த உலகத்தில் பொருள் இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியுது. நம்ம எல்லாம் செத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக தான் போகிறோம். அந்த இடத்துல நீ போய் வாழணுமா, அப்போ உனக்கு அருள் கண்டிப்பாக தேவை. இங்கே எப்படி பொருள் தேவைங்கிறத நம்ம உணர்றோம் இல்லையா, அது மாதிரி அந்த இடத்துக்கு அருள் தேவைன்னு அடித்து சொல்கிறார். உட்காந்த இடத்துல இருந்தே பெரிய காற்று வழி உலகம்னு சொன்னவர் இல்லையா, எத்தனை லேயர்ஸ் ஆஃப் அட்மாஸ்பியர் இருக்குங்கிறத நாம் இப்போ தான் அறிவியல் ஆராயிரோம். அவர் அன்றைக்கே பார்த்து முடிச்சிட்டார். அப்போ அதை உறுதியாக நம்ம நம்பணும். பொருள் சேர்க்கறது எவ்வளோ அவசியமோ அது மாதிரி அருள் சேர்க்கறது ரொம்பவே அவசியம். இது எல்லாத்துலேயும் அறத்தோட அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம சேர்த்துக்கணும். குறள் எண் 248. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதால் அரிது. பொருளற்றார் பூப்பர், பொருள் இல்லாதவங்களுக்கு கூட ஒரு சமயத்தில் பூப்பு, ஒரு நல்ல ஒரு வசந்த காலம், ஒரு பூக்கிற காலங்கிறது வரும், ஒரு கால் ஒரு வேளை வரலாம். ஆனால் அருளற்றார், அருள் இல்லாதவங்களுக்கு போனது போனது தான், அது திருப்பி கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே அரிது. இந்த அருள் இல்லாத தன்மையை அவனை மேலும் மேலும் கீழே இறக்கி கொடூர பாதாளத்தில் தள்ளிடுங்கிறார். செல்வம் இல்லாமல் போச்சுன்னா நம்மளுடைய உடம்போ மனசோ சரியானதுக்கப்புறம் மீண்டும் அந்த செல்வத்தை நம்ம ஈட்டிடலாம். அதாவது பொருட்செல்வம் நமக்கு கிடைச்சிடும். அது எப்படின்னா ஒரு கிரகண காலம் மாதிரி. இப்போ கிரகணம் முடிஞ்சது என்ன ஆகிடுது, சூரியன் அது தனியாக போயிடுது, ராகு கேது தனியாக போயிடுறாங்க. வழியில் வந்த இடையூறு போகிற மாதிரி. ஆனால் இந்த அருள் இல்லாமல் போகிறது எப்படின்னா அது காளிங்கன் வயிற்றுக்குள்ளார போன கதை தான். ரத்தம் சீ கமோ அதோட வாழ்க்கை முடிய வேண்டியதாங்கிற. அப்படி ஒரு அருள் இல்லாதவன் திருப்பி அருள் ஆறது ரொம்ப அரிது, ரொம்ப பிரயத்தனப்படணும். குறள் எண் 249. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அருளாதான் செய்யும் அறம் தேரின் அப்படி எடுக்கணும். அருள் இல்லாதவன் செய்கிற அறத்தை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால், ஒரு தெளிவே இல்லாதவன் ஒரு புஸ்தகத்தோடைய உண்மையான அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா. ஒரு தெளிவே இல்லாதவனால சரியாக ஒரு புக்கை படிக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் எப்படி அது ஒரு தெளிவான தெளிவுரை கொடுக்க முடியும் அவனால்? அப்போ அவன் சொல்கிறதுலேருந்தே தெரிஞ்சிடும் அவன் வந்து அந்த புக்கை சரியாக படிக்கலை அப்படிங்கிறது. அது மாதிரி இந்த அருள் இல்லாதவன் செய்யக்கூடிய அறம், அந்த அறப்பலனே அவனை அழிச்சிடும் சொல்கிற, காட்டி கொடுத்துரும் அவன் ஒரு அருள் இல்லாதவன்னு. இதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தர சப்சிடி ஸ்கீம்ஸ் எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் தன்னோடது தன்னோடதுன்னு சொல்லி காமிக்குது இல்லையா? அது ஒரு காலத்தில் நமக்கு உண்மை தெரிஞ்சு தான் போகும். அப்போ அவங்க தப்பாக சொன்னாங்கன்னு அவங்க மேலே நமக்கு ஒரு எண்ணம் தோணதான் செய்யுது. இந்த குறளில் அருள் உடைமையை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிற வழியை சொல்கிறார். வலியார் முன் தன்னை நினைக்கத்தான். நம்மளை விட வலிமையானவங்க முன்னாடி நம்ம இருக்கிற போது நம்ம நினச்சிக்கணுமா. தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து, நாம் நம்மளை விட கொஞ்சம் வலிமை குறைஞ்சவங்க அவங்கக்கிட்ட தானே நம்ம ஸ்ட்ரென்த்தெல்லாம் காட்டுவோம். நம்ம நான் அடித்தா திருப்பி அடிக்காதவன்ட்ட தானே நான் அடிக்கவே போகிறேன். அந்த மாதிரி செய்கிறம்போது நமக்கும் வலியவர் நம்மளை அடித்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கிறார். அப்படி ஒன்று அங்கே பொருத்தி பார்த்தீங்கன்னா தன்னை போல் அந்த கருணை, கனிவு, அருள் எல்லாம் வந்துடும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கீங்க. ஒரு பையன் தவறு செஞ்சுட்டான், அவனை அடிக்க போகிறீங்க. அடிக்கிறம்போது அந்த இடத்துல உங்களுடைய பையன் இருந்தால் எப்படி நடந்துக்குவோம் அப்படிங்கிறத நினைக்கணும். அவன் திருந்துறதுக்கு அடிக்கணும் தான், ஆனால் அவன் வருந்தும் மாதிரி அடிக்கணும், வலிக்கும் மாதிரி அடிக்கக்கூடாதுங்கிறார். Put yourself in other shoes, அதாவது அடுத்தவனுடைய செருப்பணிகளில் நம்மளோட காலை பொருந்தி பார்த்து நடக்கிறது. நமக்கு வலிக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் வலிக்குங்கிறத நினச்சா இந்த மாதிரி கொடூர செயல்களை செய்ய மாட்டோம், அருள் பழகிக்குவோம் அப்படின்னு சொல்கிறார். முயற்சிக்கலாமே. வாழ்க தமிழ், வளர்க அறம். Thank you.